மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா நம்ம கூட விசிகவின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர் இணைஞ்சிருக்கிறாங்க. பேசலாம்.
93,000 கிராமங்களுக்கு அவர் வந்து காலில் செருப்பில்லாமல் கூட போய் நடந்து அந்த கட்சியை வளர்த்திருக்காரு. இடஒதுக்கீட்டுக்காக அவர் போராடிய போராட்டங்கள் எல்லாம் அன்புமணிக்கு தெரிவதற்கே வாய்ப்பில்லை. அன்புமணி கொஞ்சம் வரம்பு மீறி செயல்படுகிறாரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அப்பா மகனுக்குள்ள நடக்கிற சண்டையில திமுக எப்படி காரணமாகும்? இது உடஞ்ச கண்ணாடி உடஞ்சதான் அப்படிங்கிறாங்க. உள்ளுக்குள்ளேயே கூட்டு, மேற்க போனேன், கிழக்க போனேன், வடக்க போனேன், இதெல்லாம் நடக்காது தம்பி அப்படிங்கிறாரு. பாமகங்கிற அந்த கட்சியை மீண்டும் மீண்டும் அவங்க சாதிய வட்டத்துக்குள்ளதான் போட்டு அடைக்கிறாங்களே ஒழிய ஒரு ஜனநாயக பாதைக்கு அன்புமணியால் அழைத்து வர முடியவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரை பாஜக மனநிலை அவருக்கு இல்லை. ஆனா அன்புமணிக்கு முழுக்க முழுக்க மனநிலை இருக்கிறதோ இல்லையோ அழுத்தம் இருக்கிறது. சமாதானம் பேச போனவர் யாருன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி. ஆடிட்டர் குருமூர்த்தி அப்படின்னா பாஜகவினுடைய லாபி, அதிகார லாபி. அவர் மருத்துவர் ராமதாஸ் சந்திச்சு 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படின்னா இதில் பாஜக தலையீடு இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? எப்படி பாமகவை இரண்டாக பிளப்பதற்கு அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை வந்ததோ அது மாதிரி அதிமுகவில் நண்பர்களுக்குள்ள சண்டையை உருவாக்குவாங்க.
அதிமுக
உங்க லைஃப ஃபாஸ்டா பூஸ்ட் பண்றதுக்கு தான் டயா பூஸ்டர். டயா பூஸ்டருக்கு ஹாய் சொல்லுங்க. கட்டுப்பாடில்லா சுகருக்கு குட் பை சொல்லுங்க.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். முதல்ல பாமகவுல ramadoss அன்புமணி தந்தை மகனுக்கு இடையே நடக்கிற பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சென்னையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் மனிதாபிமானம். அதையும் தாண்டி அந்த குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு அதிகார சண்டை தான், அதிகார சண்டையாக தான் இதை பார்க்க முடியுது. ஒரு கட்சியினுடைய பவர் சென்டராக யார் மாறுறது அப்படிங்கிறது தான் அன்புமணிக்கும் அவர்களுக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்குது. நம்மை பொறுத்தவரை என்னன்னா, மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய நீண்ட அரசியல் வரலாறு உண்டு. ஒரு கட்சியை உருவாக்குனது அவர். கூற்றுப்படி 93,000 கிராமங்களுக்கு அவர் வந்து காலில் செருப்பில்லாமல் கூட போய் நடந்து அந்த கட்சியை வளர்த்திருக்கார். அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. இடஒதுக்கீட்டுக்காக அவர் போராடிய போராட்டங்கள் எல்லாம் அன்புமணிக்கு தெரிவதற்கே வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு அந்த கட்சியினுடைய நிறுவனர் அவர். அந்த நிறுவனரே வந்து என்னைய மதிக்கலை, வீட்டுக்குள்ள அவர் ஒரு மகனாக நடந்துக்கல, தாயை வந்து ஒரு பாட்டிலில் அடித்தார், நான் போகிற கூட்டத்துக்குள்ள கட்டுப்பாடு விதிச்சார் அப்படின்னு அவர் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டும்போது அன்புமணி கொஞ்சம் வரம்பு மீறி செயல்படுகிறாரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது.
இன்னும் நம்ம அதையும் தாண்டி அதிகார சண்டை, அப்பா மகன் சண்டை, இதையெல்லாம் கடந்து நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு சனாதன சக்திகள் தமிழ்நாட்டில் காலூன்றுவதை தடுப்பதற்கான ஒரு நல்ல தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் அன்புமணியை பொறுத்தவரை அவர் பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்கார். பாஜக ஆதரவு நிலைப்பாடு என்பதே சனாதனத்துக்கான வழிவிடுவதற்கான ஒரு பாதை தான் அது. ஆனால் மருத்துவர் வந்து அதில் உடன்பாடு இல்லைங்கும் போது ஒரு சனாதன சக்தியை தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்கிட்ட உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது மருத்துவர் ஐயாவினுடைய நீண்ட அரசியல் அனுபவம், அவருடைய அரசியல் உத்திகள், இதெல்லாம் பார்க்கும்போது அவர் தலைவராக நீடிப்பது தான் நல்லதுன்னு நமக்கு தோணுது.
இப்போ பாமகவுல நடக்கிற பிரச்சனைக்கே திமுக தான் வில்லன்னு அன்புமணி சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அறியாமை தான் அது. இப்போ அப்பா மகனுக்குள்ள நடக்கிற சண்டையில திமுக எப்படி காரணமாகும்? இதே அப்பா மகனும் தானே கலைஞர் கருணாநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும். அங்க அந்த அப்பா மகன் சண்டை வரலையே, வரல இல்லையா? இது அப்பா மகனுக்குள்ள நடக்கிற ஒரு அதிகார போட்டியில திமுக எப்படி காரணமாக முடியும்? காரணமாவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி காரணமா ஆகி இருந்ததுன்றா, அப்படி காரணமா இருக்குதுன்னு தான் அன்புமணி மட்டும்தான் சொல்றாரு, ராமதாஸ் அதை சொல்லலையே. மருத்துவர் ராமதாஸ் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிக்கை விட்டுட்டு இருக்கார் இல்லையா? பொது பிரச்சனைகளுக்காக அறிக்கை விட்டுட்டு இருக்கார். இப்படி அப்பா மகனுக்குள்ள சண்டை வர்றதுக்கு காரணம் திமுக அன்புமணி சொல்ற மாதிரி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லலையே. ஆக தன்மேல் வந்து தன்னுடைய தந்தை வைக்கிற ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளையும் மறைப்பதற்காக, ஒரு தாயை வந்து ஒரு தலைவன் அடிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. அதே மாதிரி அன்புமணி மேடையில வந்து ஒரு வேட்டியை மடிச்சு கட்டி நானும் தான் ரவுடி, நானும் ரவுடிங்கிற மாதிரி ஒரு அடிச்சு கட்டுறது, இதெல்லாம் வந்து பொதுமக்களிடையே அன்புமணிக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு இவர் ஒரு தலைவருக்கான தகுதி இவருக்கு இருக்கிறதா அப்படின்னு மக்கள் சந்தேகப்படுற அளவுக்கு அன்புமணியினுடைய நடவடிக்கைகள் இருந்தது. இப்ப அதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக இன்னொருத்தர் மேல பழி போட்டு தப்பிக்கிறதுக்கான ஒரு தற்குறித்தனமான முயற்சி தானே ஒழிய, அதை தீர்ப்பதற்கு என்ன வழிமுறையோ அதை செய்யணும். அப்பாவை சமாதானப்படுத்துறது எதுவோ அதை செய்யணும். அல்லது பிரிந்து கிடக்கிற தொண்டர்களை சமாதானப்படுத்துறது எதுவோ அதை செய்யணும். பிரிந்து கிடக்கிற நிர்வாகிகளை எப்படி ஒருங்கிணைக்கிறது அதை செய்யணுமே ஒழிய இன்னொருத்தர் மேல பழியை போட்டுட்டு தப்பிக்கிறதுங்கிறது நியாயமான முறை அல்ல. திமுக இதற்கு காரணமாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
சரி, ஓகே சார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வருங்காலங்கள்ல பாமகவுல ராமதாசும் அன்புமணியும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
என்னை பொறுத்தவரை பாமகவினுடைய சில பொறுப்பாளர்களோடு நான் பேசும்போது இது உடஞ்ச கண்ணாடி உடஞ்சதுதான் அப்படிங்கிறாங்க. இனி என்னதான் இருந்தாலும் அன்புமணியும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் ஒரு இணக்கமான சூழல்ல பயணிப்பாங்களா? அந்த இணக்கம் இனி இருக்குமா? முன்பு இருந்த இணக்கம் இனி இருக்குமா அப்படிங்கிறது anbumani எவ்வளவுதான் முயன்று நேற்று முன்தினம் தந்தையர் தினத்துல மன்னிப்பு கூட கேட்டிருக்காரு. நீங்க சொல்லுங்க நான் செய்யறேங்கிறாரு. ஏன் நீங்க சொல்லுங்க நான் செய்யணும்னு, நீங்க செய்யுங்க நான் பின்பற்றுறேன்னு ஏன் சொல்லக்கூடாது? இப்ப நீங்களே அவரை வந்து ஒரு முதியவர்னு 87 வயதுல ஒரு மூத்த அனுபவம் உள்ளவர், ஒரு பழுத்த அரசியல் அனுபவம் உள்ளவர் வந்து இனி நான் உயிரோடு இருக்கிற வரை நான் தான் தலைவர் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அன்புமணியினுடைய நடவடிக்கைகள் அவருக்கு பிடிக்கலன்னு தான் அர்த்தம். அன்புமணியினுடைய அரசியல் நடவடிக்கைகள் அவருக்கு பிடித்திருந்ததென்றால் அவரே நான் வந்து ஒரு ஆலோசகரா இருக்கேன், நீ இறங்கி வேலை செய்யும் தானே சொல்லியிருப்பாரு. அப்ப அன்புமணியினுடைய நடவடிக்கைகள் அவருக்கு பிடிக்கல. பொதுக்குழுவில் அவரை மருத்துவர் மிக தெளிவா சொல்றாரு, உள்ளுக்குள்ளேயே கூட்டு, மேற்க போனேன், கிழக்க போனேன், வடக்க போனேன், இதெல்லாம் நடக்காது தம்பி அப்படிங்கிறாரு. அதே மாதிரி நீ இப்ப 4 போன் வச்சிருக்க, இன்னொரு 4 போன் வாங்கிக்க, ரியல் எஸ்டேட் பண்ணுங்கிறாரு. ஏன்னா அவர் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நீ கட்சியிலிருந்து வெளியே போங்கிறத தான் அவர் மறைமுக மருத்துவர் ramadoss அவர்கள் உணர்த்துறாரு. அதை விட்டுட்டு நான் தான் செயல்படுவேன், நான் தான் தலைவர், நான் தான் தலைவர், என்னை தலைவர்லேருந்து நீக்குவதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி நீங்க பேட்டி கொடுக்கறது, இவ்வளவு நாள் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த ஒரு கட்சியை நீங்க தான் கபலீகரம் பண்ண நினைக்கிறீங்களே ஒழிய திமுக எப்படி காரணமாகும்? ஆக எதிர்காலத்தில் அவர்கள் இணைந்தால் கூட அந்த இணைப்புங்கிறது நிரந்தரமாக இருக்குமா? ஏன்னா இவங்க ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய வார்த்தை போர்கள் பார்க்கும்போது அந்த இணக்கச் சூழல் அவங்களுக்குள்ள வருமா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்கு. இது நமக்கு மட்டுமல்ல, பாமகவில் இருக்கிற தொண்டர்களுக்கு அவட இன்னைக்கு வந்து இங்கேயா அங்கேயான்னு அவங்க அலைமோதுவதுன்னு நம்ம பார்க்க முடியுது. முதல்ல இருந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. இனி ramadoss சொன்னா anbumani கேட்பாரா, anbumani சொன்னா ramadoss கேட்பாரா அப்படிங்கிறதெல்லாம் இனி கேள்விக்குறி தான் இருக்கும். ஆனால் பாமகவினுடைய நிலை இப்போது சிந்திக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கு.
இப்ப நீங்க தொண்டர்கள்னு சொல்லும் போது ஒரு கேள்வி வருது, வன்னியர்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு anbumani சொல்லியிருக்காரு, அது உங்களுடைய பார்வையில எப்படி பாக்குறீங்க?
நம்ம திருப்பி திருப்பி அதுதான், அதாவது அன்புமணியினுடைய நோக்கமே வந்து அந்த வன்னிய சாதி அப்படிங்கிற அந்த கட்டமைப்புக்குள்ளதான் அவர் இயங்குறாரு. இப்ப கடந்த 13 வருடங்களா அவங்க வந்து பொது பிரச்சனைக்கான மாநாடு அவங்க நடத்தவே இல்லை, ஒரு தேசத்திற்கான மாநாடு அவங்க நடத்தல, அல்லது தமிழ்நாட்டிற்கு தேவையான கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் ஒரு மாநாடு நடத்தல. மீண்டும் அவர்கள் வந்து வன்னியர் சங்க மாநாடு தான் நடத்துறாரு. அப்ப வன்னியர்கள்ங்கிற பெயரை வைத்து தான் அவங்களால ஆர்கனைஸ் ஆக முடியுதே ஒழிய தேச நலனோ நாட்டின் நலனோ அல்லது வேறு பிரச்சனைகள் முன்வைத்து அவங்களால ஆர்கனைஸ் பண்ண முடியல. மறுபடியும் மறுபடியும் அவர்களை சாதியை வச்சு தான் அவங்களை கட்டமைக்கிறாங்களே ஒழிய ஒரு பொதுவான பிரச்சனைக்கு அவங்களால அன்புமணியால் அதை எடுத்து செல்ல முடியல. ஒரு கட்சி வந்து ஒரு ஜாதி சங்கமா இருந்தாலும் கூட அது வளர்ந்து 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 ஜனநாயக அமைப்புக்குள்ள அது வரணும். ஆனா பாமகங்கிற அந்த கட்சியை மீண்டும் மீண்டும் அவங்க சாதிய வட்டத்துக்குள்ளதான் போட்டு அடைக்கிறாங்களே ஒழிய ஒரு ஜனநாயக பாதைக்கு அன்புமணியால் அழைத்து வர முடியவில்லை. அதுதான் அங்க இருக்கிற சிக்கல். ஆனா அம்பேத்கரை பயன்படுத்துறாங்க, பெரியாரை பயன்படுத்துறாங்க, காரல் மார்க்ஸை பயன்படுத்துறாங்க. இவங்களுடைய 3 பேருடைய கொள்கைகளும் இன்னைக்கு அங்க இல்லையே.
இவங்க 3 பேருமே ஜனநாயகத்தை பேசினவங்க, மக்களாட்சியை பத்தி பேசினவங்க, சமூக நீதியை பத்தி பேசினவங்க. இப்படி பேசின தலைவர்களை கொள்கை வழிகாட்டிகளா வைச்சுட்டு மீண்டும் மீண்டும் அந்த இளைஞர்களை சாதியினுடைய பாதையிலேயே அழைச்சிட்டு போறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான அரசியல் இல்லையா? அதைத்தான் அன்புமணி செய்யறாரு. அதனால என்னை பொறுத்தவரை அன்புமணி தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். தன்னுடைய எதிர்கால அரசியலுக்கான புதிய சிந்தனைகளை அவர் தனக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும்ங்கிறத நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு.
சார், இப்ப வந்து பாமகவுல நடக்கிற பிரச்சனையில பாஜகவுக்கு தலையீடு இருக்கிறதா சொல்லப்படுது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த பிரச்சனையே பாஜக தான் பெருசாக்குச்சு. உண்மை இதுதான். ஏன்னா இது வெட்ட வெளிச்சமானதுதான். இப்போ எப்படி பாஜக இதுல தலையீடு பண்ண முடிஞ்சுன்னா, பாஜகவினுடைய அரசியல் உத்தியே என்னன்னா, தங்களுக்கு ஏற்புடையவர்களாக ஒருத்தர் இல்லைன்னா அவர்களை எதிரிகளா மாத்துறது அப்படிங்கிறத அவங்களுடைய சித்தாந்தமே. அப்படி பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரை பாஜக மனநிலை அவருக்கு இல்லை. ஆனா அன்புமணிக்கு முழுக்க முழுக்க மனநிலை இருக்கிறதோ இல்லையோ அழுத்தம் இருக்கிறது. ஏன்னா அவர் மேல இந்தூர் மெடிக்கல் காலேஜ் வழக்கு இருக்கு, கேதன் தேசாயினுடைய அந்த வழக்கு இருக்கு. அந்த வழக்குகளை வைத்து அன்புமணியை பாஜக மிரட்டி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்கு. இது திரைமறைவில் நடந்திருந்தாலும் கூட, இது நம்ம கற்பனையா சொல்றாங்கன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட, சண்டை ஏற்பட்டதற்கு பிறகு, இவர்களுக்கு முரண்பாடுகள் வந்ததற்கு பிறகு சமாதானம் பேச போனவர் யாருன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி. ஆடிட்டர் குருமூர்த்தி அப்படின்னா பாஜகவினுடைய லாபி, அதிகார லாபி. அவர் மருத்துவர் ராமதாஸ் சந்திச்சு 3 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படின்னா இதில் பாஜக தலையீடு இல்லைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? பாஜக தலையீடு இருக்கிறதுனால தான் ஆடிட்டர் குருமூர்த்தி போய் பேசுறாரு. அன்புமணிக்கு ஒன்றிய அரசினுடைய அழுத்தம் இருக்கிறதுனால தான் இந்த சண்டைக்கே அவர் காரணமா மாறுறாரு. அப்ப முழுக்க முழுக்க பாமகவை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக பாஜக செய்யற ஒரு தந்திரம் தான், உத்தி தான் இந்த அதிகார சண்டை. இதுல முற்று முழுக்க பாஜகவினுடைய தலையீடு உண்டு. அதே மாதிரி நாளை அதிமுகவிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம், உருவாக்கலாம். அதிலும் பாஜக தான் செய்யும். நாளைக்கு இதே பாஜக வந்து இன்னைக்கு எத்தனையோ அமைச்சர்கள், இப்போ அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சின்னு பேசிட்டு இருக்காரு, நயினார் நாகேந்திரன் கூட்டணி ஆட்சியை பத்தி பேசுறாரு, அண்ணாமலையை பொறுத்தளவுக்கு பாஜக தலைமையில தான் ஆட்சியின் அளவுக்கு பேசுறாரு. ஆனால் நாங்கள் கூட்டணி சேர்ந்துட்டோன்னு பாஜகவும் அதிமுகவும் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி யாரு அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமியும் வாய் திறக்கல, வேற யாரும் வாய் திறக்கல. ஆனா ராஜேந்திர பாலாஜி போன்ற அமைச்சர்கள் வந்து கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. ஆனா கூட்டணியில் இருக்கிற அமித்ஷா கூட்டணி ஆட்சி தாங்கிறாரு. ஸோ அங்கேயே முரண்பாடுகள் இருக்கு. அப்ப இன்னும் அது ஒரு உருப்பெறாத முழு பெறாத ஒரு கூட்டணியை தான் அதிமுக கூட்டணி இருக்கே ஒழிய, அப்படி ஒரு இழுத்துக்க பறிச்சுக்கன்னு இருக்கும்போது அதிமுகவுக்குள்ளேயே இந்த சண்டைகளை உருவாக்குறதுக்கு பாஜக முயற்சி செய்யும். அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. புரியுதுங்களா? இன்னைக்கு இணக்கமா இருக்கிற எடப்பாடி பழனிசாமியோ, இன்னைக்கு இணக்கமா இருக்கிற உதயகுமாரோ, இன்னைக்கு இணக்கமா இருக்கிற செல்லூர் ராஜுவோ நாளைக்கு பாஜகவினுடைய சொல் கேட்டு ஆடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப அதிமுகவை முழுமையாக கைப்பற்ற வேண்டும் என்கிற அந்த மூமெண்ட், அந்த பார்வையில தான் பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வைத்திருக்கிறது. நாளைக்கு அந்த கூட்டணிக்கு கூட்டணி ஆட்சிக்கு ஒத்து வரலைன்னா அதிமுகவை இரண்டாக பிளப்பார். எப்படி பாமகவை இரண்டாக பிளப்பதற்கு அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை வந்ததோ அது மாதிரி அதிமுகவில் நண்பர்களுக்குள்ள சண்டையை உருவாக்குவாங்க.
அதிமுக
பாஜகவினுடைய அரசியல் உத்தி அதுதான். மகாராஷ்டிரால அதான் பண்ணாங்க, உத்தரப்பிரதேசலயும் அதான் பண்ணாங்க, எல்லா மாநிலங்கள்லயும் அவங்க அதை தான் பண்றாங்க. ஆக பாமகவில் நடக்கிற அந்த அதிகார சண்டைக்கும் பாஜக தான் காரணம். இதில் 100 விழுக்காடு உண்மைதான். இதுல ஒண்ணும் மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
அதிமுகவையும் பிரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்க.
100 விழுக்காடு இருக்கு. கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக ஒற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதிமுகவிலும் மேலும் பிரிவுகளை உருவாக்குவார். ஏன்னா பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் நடத்துவதற்கு காரணம் பாஜக தான். ஆடிட்டர் குருமூர்த்தியை வச்சுதான் இந்த பன்னீர்செல்வத்தை பிரிச்சாங்க. சசிகலா வச்சு, சசிகலாவால் தானே ஒரு பிரிவு வந்தது. எடப்பாடியை பிரிச்சாங்க. அதிமுகவில் ஏற்கனவே இந்த பிரிக்கிற விளையாட்டை பாஜக செஞ்சுது. உண்மையா பொய்யா? உண்மை. அதே மாதிரி இன்னைக்கு பாமக செய்யறாங்க. ஒருவேளை நாளைக்கு கூட்டணி ஆட்சிக்கு, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிக்கோ அல்லது பாஜக தாங்கள் கேட்கிற தொகுதியிலே அதிமுக கொடுக்காமல் இருந்தாலோ அதிமுகவிலையும் மிகப்பெரிய பிளவுகளை பாஜக உருவாக்கும்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றிங்கம்மா.